மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்யப்படும் ஒரு காலை உணவான புலி அவல் உப்மா வினை நம் வீட்டிலேயே தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். அவல் ஒன்று கப் புளி எலுமிச்சை பழம் மல்லி விதை ஒன்று ஸ்பூன் கடலை பருப்பு ஒன்று ஸ்பூன் உளுந்து ஒன்று ஸ்பூன் காய்ந்த மிளகாய் ஆறு மஞ்சள் ஒன்று சிட்டிகை கடுகு அரை ஸ்பூன் பெருங்காயம் ஒன்று சிட்டிகை வெந்தயம் அரை ஸ்பூன் வேர்க்கடலை ஒன்று கைப்பிடி கறிவேப்பிலை ஒன்று கொத்து வெல்லம் ஒன்று ஸ்பூன் உப்பு எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட புளியை இரண்டு கப் அளவு தண்ணீருடன் சேர்த்து கரைத்து புளி கரைசல் தயார் செய்யவும். பின் இதனுடன் அவல் சேர்த்து ஊற வைக்கவும். இதனிடையே kadai ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் கடலை பருப்பு உளுந்து மல்லி விதை காய்ந்த மிளகாய் வெந்தயம் சேர்த்து நன்கு வறுத்து தனி ஒரு தட்டிற்கு மாற்றி ஆற விடவும். பின் மிக்ஸி ஜார் ஒன்றில் இதனை சேர்த்து நன்கு பொடியாக அரைத்துக் கொள்ளவும். பின் இந்த பொடியையும் ஊற வைத்த அவலுடன் சேர்த்து கலந்துவிடவும். தொடர்ந்து இதனுடன் உப்பு மஞ்சள் பெருங்காயம் பொட்டி வெல்லம் ஆகியவற்றையும் சேர்த்து நன்கு கலந்து பாத்திரத்தை மூடி ஒன்று மணி நேரம் வரை ஊற வைக்கவும். இதனிடையே தாளிப்பு பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயுடன் கடலை பருப்பு உளுந்து கறிவேப்பிலை வேர்க்கடலை சேர்த்து தாளித்துக் கொள்ளவும். பின் இந்த தாளிப்பினை ஊற வைத்த புலி அவல் சேர்மத்துடன் சேர்த்து நன்கு கலந்துவிட சுவையான புளி அவல் உப்மா ரெடி. உங்களுக்கு பிடித்த சட்னி தயிர் பச்சடியுடன் சேர்த்து பரிமாறவும்.